விநாயகர் வழிபாடு, நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், படபடப்பு அதில் மட்டும் கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் யோக பலத்தை தரும். கண்டிப்பாக ஏப்ரல் 14 வரை அடக்கி வாசிப்பது 4 மாதம், அதாவது சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அதே சமயம் கண்டிப்பாக தை மாதத்தில் அதிகமாக நன்மைகள் பெறக்கூடிய ராசிகளில் சிம்மராசிக்காரர்கள் வருவார்கள். எனவே பிப்ரவரி 14ஆம் தேதி வரை காதலர் தினம் வரை ஆண்டு ஆரம்பித்ததிலிருந்து உங்களுடைய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி கொண்டு பிறகு ஒரு ஏப்ரல் 14 வரை பொறுமையாக அதை கொண்டு சென்று ஏப்ரல் 14க்கு பிறகு மீண்டும் புது ஃபுல் வேகத்துடன் செல்லக்கூடிய அமைப்பு பெரிய ஏற்றத்தை தரும். வாகனங்களை வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். உடற்பயிற்சி அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசிக்காரர்கள் வருவார்கள். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் பொறுமையாக பேசுவது அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஏற்றங்கள் பெரிய அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோகத்தையும் அனுகூலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுபவிரயமாக மாற்றிக்கொள்வதும், வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, ஏதாவது ஒரு கிரெடிட் லோன் போட்டு வைத்துக்கொள்வது, வட்டி கட்டுவதெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். வீண் விரயங்கள் என்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது மிக மிக முக்கியமான அமைப்பு. அதே சமயம் பழைய கடன்கள் பைசலாகிறது, வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படுத்தி தருவது, பெற்றோர் பெரியோர்கள் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் நீங்கள் பலம் வருவது, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நினைத்த படிப்பு கிடைப்பது, பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை அமைப்பு ஏற்படுவது, காதல் அமைப்பில் கோபதாபங்கள் இல்லாமல் இருப்பது, அதேபோல் நிறைய வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு செல்வது, ஞான மார்க்கத்துக்குண்டான அதிபதி கேது உங்கள் ராசியிலே இருப்பதனால் விநாயகரை பிடித்து கொள்வது, காரிய சித்தி மாலை சொல்வதெல்லாம் அனுகூலமான காலகட்டம் 2026ஆம் ஆண்டு. முடிந்தால் பிள்ளையார்பட்டி போன்ற பிரசித்தி பெற்ற விநாயகர் ஸ்தலத்துக்கு செல்வது யோக பலனை தரும்.